ஜூலை இருபத்தி நான்கு வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் தேசிய வெப்ப பொறியாளர்கள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய நாள் இந்தியாவில் வருமான வரி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய நாள் போலாந்தில் காவல்துறையினர் நாளாக அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் சிகாகோ ஆற்றில் ஈஸ்ட்லாண்ட் என்ற பயணிகள் கப்பல் மூழ்கியதில் எண்ணூற்று நாற்பத்தி நான்கு பேர் உயிரிழந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் பன்னாட்டு சதுரங்க கூட்டமைப்பு பாரிஸில் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் நிலாவில் இறங்கிய அப்போலோ பதினொன்று விண்கல மூன்று விண்வெளி வீரர்களுடன் பாதுகாப்பாக பசிபிக் கடலில் இறங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் நோபல் பரிசு பெற்ற இயற்பியலாளர் ஜேம்ஸ் சாட்விக் மறைவுற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு லிபியாவுக்கும் எகிப்துக்கும் இடையே நடைபெற்ற நான்கு நாள் போர் முடிவுக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்திய அரசு புதிய பொருளாதார கொள்கையை அறிவித்தது. இரண்டாயிரமாம் ஆண்டில் எஸ் விஜயலட்சுமி முதல் இந்திய பெண் கிராண்ட் மாஸ்டர் என்ற பட்டம் பெற்றார்.